விடுவான். இன்று மாலை எனது கல்லூரியில் நிகழ்ச்சி இருக்கின்றது, நான் வீட்டிற்கு லேட்டாக வருவேன் என்று சொல்லிவிட்டு உங்கள் லவர்ஸ்களோடு ஊர் சுற்றி கொண்டிருக்கின்றீர்களா? சினிமா தியேட்டர்களுக்கும் லாட்ஜுகளுக்கும் சென்று கொண்டிருக்கிறீர்களா? குடிபோதைக்கும் போதைப் பொருளுக்கும் விபசார வேசித்தனங்களுக்கும் அடிமைப்பட்டு துணிச்சலோடு பாவம் செய்து கொண்டிருக்கின்றீர்களா? பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் பெற்றோரையும் உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் உடன் பிறப்புகளையும் ஏமாற்றலாம். ஆனால் கடவுளை ஏமாற்ற முடியாது. உங்கள் தலையில் நீங்களே மண்வாரி போட்டுக் கொள்கின்றீர்கள். மனம் மாறுங்கள், உண்மையுள்ளவராய் இருங்கள். உங்கள் உள்ளத்திலிருந்து பாவம் செய்யும் தூண்டும் சாத்தானை இயேசுவின் துணையோடு ஓட ஓட துரத்துங்கள். இயேசு நாமம் சொல்லி துதியுங்கள். இறை வார்த்தையை சத்தமாக வாசியுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். ஆண்டவரை போற்றி புகழ்ந்து துதிக்கும் இந்நாவில் பொய், புரணி, முணுமுணுப்பு, சினிமா பாடல்களை பாடுவது, கெட்ட வார்த்தை பேசுவது போன்றவை இருக்கக்கூடாது. உங்கள் நாவை எப்பொழுதும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை நிறைவாக